நண்பர்களே வணக்கம். தமிழ் வருஷ பிறப்பு பத்தி நம்ம நிறைய கேட்டிருக்கோம், நிறைய கொண்டாடி இருக்கோம். ஆனா இந்த வருஷ பேருக்கு பின்னாடி ஒரு பெரிய மர்மம் ஒளிஞ்சிருக்கேன்னு சொன்னா நம்புவீங்களா? விசுவாவசுன்னு பேரு வச்சிருக்காங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்னு உண்மையா உங்களுக்கு தெரியுமா தெரியுமா? சாதாரணமா எல்லாருக்கும் தெரிஞ்ச அர்த்தம் வேற, ஆனா அதுக்குள்ள மறைஞ்சிருக்க உண்மையான விஷயம் வேற. அத தெரிஞ்சிக்க ரெடியா இருங்க. ஒன்று, Prabhava. புதிய தொடக்கங்கள், பிறப்புகள் மற்றும் பெருமைகள் நிறைந்த ஒரு ஆண்டை குறிக்கிறது. பெரும்பாலும் மகிழ்ச்சியுடன் தொடர்புடையது. இரண்டு, விபவ. செல்வம், செழிப்பு மற்றும் அதிகாரத்தின் வளர்ச்சி நிறைந்த ஒரு ஆண்டை குறிக்கிறது. மூன்று, சுக்கில். வெண்மை மற்றும் ஒளியின் பிரகாசமான ஆண்டை குறிக்கிறது. நான்கு, பிரமோதூத. அதிக மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிறைந்த ஆண்டை குறிக்கிறது. ஐந்து, பிரசோற்பத்தி. புதிய உற்பத்தி மற்றும் படைப்பாற்றல் பெருகும் ஆண்டை குறிக்கிறது. ஆறு, ஆங்கீரச. வியாழனின் ஆற்றல் மற்றும் செல்வாக்கு நிறைந்த ஆண்டை குறிக்கிறது. ஏழு, ஸ்ரீமுக. அதிர்ஷ்டம் மற்றும் மங்களகரமான நிகழ்வுகள் நிறைந்த ஆண்டை குறிக்கிறது. எட்டு, பவன். புதிய தோற்றங்கள் மற்றும் உற்பத்தி பெருகும் ஆண்டை குறிக்கிறது. ஒன்பது, யுவ. இளமை துடிப்பும் ஆற்றலும் நிறைந்த ஆண்டை குறிக்கிறது. பத்து, தாது. உலோகங்கள் மற்றும் வளங்கள் பெருகும் ஆண்டை குறிக்கிறது. பதினொன்று, ஈஸ்வர. கடவுளின் அருள் மற்றும் செல்வம் பெருகும் ஆண்டை குறிக்கிறது. பன்னிரண்டு, வெகுதானிய. தானியங்கள் மற்றும் உணவு உற்பத்தி அதிகரிக்கும் ஆண்டை குறிக்கிறது. பதிமூன்று, பிரமாதி. அதிக மகிழ்ச்சியும் கொண்டாட்டங்களும் நிறைந்த ஆண்டை குறிக்கிறது. பதினான்கு, விக்கிரம. வீரம் மற்றும் சாதனைகள் நிறைந்த ஆண்டை குறிக்கிறது. பதினைந்து, விஷு. ஒளி மற்றும் பிரகாசம் நிறைந்த ஆண்டை குறிக்கிறது. பதினாறு, சித்திரபானு. அழகான மற்றும் கவர்ச்சியான கதிர்கள் வீசும் ஆண்டை குறிக்கிறது. பதினேழு, சுபானு. அதிக பிரகாசமும் ஒளியும் நிறைந்த ஆண்டை குறிக்கிறது. பதினெட்டு, தாரண. அனைத்தையும் தாங்கும் மற்றும் பாதுகாக்கும் ஆண்டை குறிக்கிறது. பத்தொன்பது, பார்த்திப. அரசர்களின் ஆட்சி மற்றும் அதிகாரம் நிறைந்த ஆண்டை குறிக்கிறது. இருபது, வியய. செலவுகள் அதிகரிக்கும் மற்றும் சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டிய ஆண்டை குறிக்கிறது. இருபத்தி ஒன்று, சர்வஜித். அனைத்திலும் வெற்றி மற்றும் சாதனை படைக்கும் ஆண்டை குறிக்கிறது. இருபத்தி இரண்டு, சர்வதாரி. அனைத்தையும் தாங்கும் மற்றும் ஆதரிக்கும் ஆண்டை குறிக்கிறது. இருபத்து மூன்று, விரோதி. எதிர்ப்புகள் மற்றும் சவால்கள் நிறைந்த ஆண்டை குறிக்கிறது.
இருபத்து நான்கு விக்ருதி, மாறுபாடுகள் மற்றும் மாற்றங்கள் நிறைந்த ஆண்டை குறிக்கிறது. இருபத்தைந்து கரணைடு, புதிய செயல்கள் மற்றும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் ஆண்டை குறிக்கிறது. இருபத்தி ஆறு நந்தன, மகிழ்ச்சியும் ஆனந்தமும் நிறைந்த ஆண்டை குறிக்கிறது. இருபத்தி ஏழு விஜய, வெற்றி மற்றும் சாதனை படைக்கும் ஆண்டை குறிக்கிறது. இருபத்தி எட்டு ஜெய, வெற்றி மற்றும் சாதனை தொடரும் ஆண்டை குறிக்கிறது. இருபத்து ஒன்பது மன்மத, காதல் மற்றும் மகிழ்ச்சி நிறைந்த ஆண்டை குறிக்கிறது. முப்பது துன்முகி, கோபம் மற்றும் வெறுப்பு அதிகரிக்கும் ஆண்டை குறிக்கிறது. முப்பத்தி ஒன்று ஹேவிளம்பி, ஆதரவு மற்றும் பாதுகாப்பு கிடைக்கும் ஆண்டை குறிக்கிறது. முப்பத்தி இரண்டு விளம்பி, தாமதங்கள் மற்றும் தடைகள் ஏற்படும் ஆண்டை குறிக்கிறது. முப்பத்து மூன்று விஹாரி, மாறுபாடுகள் மற்றும் மாற்றங்கள் மீண்டும் நிகழும் ஆண்டை குறிக்கிறது. முப்பத்து நான்கு சார்வரி, இரவு போன்ற அமைதியான மற்றும் மந்தமான ஆண்டை குறிக்கிறது. முப்பத்தைந்து பிலவ், மிதவை போன்ற நிலையற்ற தன்மை நிறைந்த ஆண்டை குறிக்கிறது. முப்பத்து ஆறு சுபகிருது, நல்ல செயல்கள் மற்றும் நற்பெயர்கள் பெருகும் ஆண்டை குறிக்கிறது. முப்பத்தேழு சோபகிருது, அழகு மற்றும் கலைகள் சிறந்து விளங்கும் ஆண்டை குறிக்கிறது. முப்பத்து எட்டு குரோதி, கோபம் மற்றும் மனக்கசப்புகள் அதிகரிக்கும் ஆண்டை குறிக்கிறது. முப்பத்து ஒன்பது Visuvavasu, அனைத்து உயிர்களும் வசிக்கும் மற்றும் செழிக்கும் ஆண்டை குறிக்கிறது. நாற்பது Prabhava, அவமானம் மற்றும் தோல்வி ஏற்படும் ஆண்டை குறிக்கிறது. நாற்பத்தி ஒன்று பிலவங்க, தாண்டுதல் மற்றும் முன்னேற்றம் ஏற்படும் ஆண்டை குறிக்கிறது. நாற்பத்தி இரண்டு கீலக, ஆணி போன்ற உறுதியான மற்றும் நிலையான ஆண்டை குறிக்கிறது. நாற்பத்து மூன்று சௌமிய, அழகு மற்றும் அமைதி நிறைந்த ஆண்டை குறிக்கிறது. நாற்பத்து நான்கு சாதாரண, பொதுவான மற்றும் சராசரியான நிகழ்வுகள் நடைபெறும் ஆண்டை குறிக்கிறது. நாற்பத்தைந்து விரோதிகிறது, எதிர்ப்புகள் மற்றும் சவால்கள் அதிகரிக்கும் ஆண்டை குறிக்கிறது. நாற்பத்தி ஆறு பரிதாபி, துன்பம் மற்றும் துயரம் நிறைந்த ஆண்டை குறிக்கிறது. நாற்பத்தி ஏழு பிரமாதீச, மகிழ்ச்சி மற்றும் கொண்டாட்டங்கள் அதிகரிக்கும் ஆண்டை குறிக்கிறது. நாற்பத்து எட்டு ஆனந்த, அதிக மகிழ்ச்சியும் ஆனந்தமும் நிறைந்த ஆண்டை குறிக்கிறது. நாற்பத்து ஒன்பது ராட்சஸ், ராட்சச குணம் நிறைந்த மற்றும் கடுமையான ஆண்டை குறிக்கிறது. ஐம்பது நள, தாமரை போன்ற அழகு மற்றும் தூய்மை நிறைந்த ஆண்டை குறிக்கிறது. Prabhava, விபவ, சுக்கில, இப்படி வரிசையா போகுது வருஷங்களோட பேரு. ஆனா இதுல ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இந்த வருஷ பேருங்க எல்லாம் தமிழ்ல இல்ல. ஆனா அதுக்கு சமஸ்கிருதத்துல ஏன் பேரு வச்சிருக்கறாங்க, ஏன் இப்படி வச்சாங்கன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா தயவு செஞ்சு கமெண்ட்ல சொல்லுங்க.
ஐம்பத்தி ஒன்று பிங்கள, பொன் நிறம் போன்ற பிரகாசமான மற்றும் மங்களகரமான ஆண்டை குறிக்கிறது. ஐம்பத்தி இரண்டு காலயுக்தி, காலம் மற்றும் நேரம் சார்ந்த முக்கியமான நிகழ்வுகள் நடைபெறும் ஆண்டை குறிக்கிறது. ஐம்பத்து மூன்று சித்தார்த்தி, சாதனைகள் மற்றும் வெற்றிகள் கிடைக்கும் ஆண்டை குறிக்கிறது. ஐம்பத்து நான்கு ரௌத்ரி, கோபம் மற்றும் ஆக்ரோஷம் அதிகரிக்கும் ஆண்டை குறிக்கிறது. ஐம்பத்தைந்து துன்மதி, கெட்ட எண்ணங்கள் மற்றும் தவறான முடிவுகள் எடுக்கப்படும் ஆண்டை குறிக்கிறது. ஐம்பத்து ஆறு துந்துபி, பேரிகை போன்ற ஆரவாரமான மற்றும் கொண்டாட்டங்கள் நிறைந்த ஆண்டை குறிக்கிறது. ஐம்பத்தி ஏழு ருத்ரோத்காரி, ருத்ரனின் கோபம் போன்ற கடுமையான மற்றும் சவாலான ஆண்டை குறிக்கிறது. ஐம்பத்தி எட்டு ரக்தாக்ஷி, சிவப்பு கண்கள் போன்ற கோபம் மற்றும் வெறுப்பு நிறைந்த ஆண்டை குறிக்கிறது. ஐம்பத்து ஒன்பது குரோதன, அதிக கோபம் மற்றும் மனக்கசப்புகள் நிறைந்த ஆண்டை குறிக்கிறது. அறுபது அட்சய, அழியாத மற்றும் நிலையான வளங்கள் நிறைந்த ஆண்டை குறிக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களோட உங்களை திரும்பவும் சந்திக்கிறேன். நன்றி.